Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, எங்கள் ஊரில் வந்து இன்றைக்கி களை எடுக்கிறாங்க. களை எடுக்கும்போது பாட்டு பாடிக்கிட்டே களை எடுக்க போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
அவர் பாடினது சூப்பரா. கொல்ல ஓரத்தில், தொலை கொல்ல ஓரத்தில் தோடி புறா ரெண்டு நிக்க. அங்க தோடி புறா, தோடி புறா அலையுதம்மா, அங்க சாரிதம்மா, என் மனசு, என் மனசு. அம்மா கடலை கொல்ல ஓரத்தில், கடலை கொல்ல ஓரத்தில் கடபுறா ரெண்டு நிக்க. அம்மா கடபுறா, கடபுறா ரெண்டு நிக்க. அங்க கலையுதம்மா மனசு, அங்க கடபுறா ஓரத்தில்.
அந்த
கை குலுங்க வளையல் விட்ட மங்கை என்று ராசாத்திக்கு நாளை நீ ஒரு சீராட்டம்மா, என்னையும் தாலாட்டம்மா. அம்மாடி உன் மேல பால் வண்ணமோ, அழகான உன் பிள்ளை தேன்கிண்ணமோ, மாதங்கு பதமாக ஒரு வண்ணமா இது 6 மாசம் ஒரு வருஷம் வரம்பு மெனி வாடுது. அப்புறம் என்ன? உறங்காதே உறங்காத சங்களிக்கு ஒலை கொண்டு மையலீரு கலங்காம கத்திருக்க கைபிடிக்க வருவாரோ. காதலடி அன்ன கிளி ஒன்ன தேடுது.
ஐயா வராங்கன்னு பாடுறான் குஞ்சாயி. நீங்க வரோம்னு பாடுறாங்க ஐயா.
பாலு பழமு கையில ஏந்தி பவளவாயா பெண்ணகி சென்று கோலமயல் போ வருவாயோ அமைதி கொண்டு.
சொல்லு.
வந்துச்சுன்னு தெரியல.
எப்போ ஒரு கப்பு தானே?
ஒரு கப்புக்கு மேல மறு கப்பு கிடையாது.
கொஞ்சம் டீ கூட.
களை எடுக்கிறோம். ஆனா கொடுக்குற காசு எனக்கு கொஞ்சம் கொடுத்துரும்.
சித்தி, என்ன பண்ண போறீங்க? டீ குடிச்சிட்டீங்களா?
டீ குடிச்சிட்டோம். டீ குடிச்சிட்டு அப்பம் ஒன்று ரெண்டு சாப்பிட்டோம். இப்போ மறுபடியும் களை எடுக்க போகிறோம்.
அடுத்த வயல இறங்க போறீங்களா?
அடுத்த வயலில் இறங்க போகிறோம். எப்போ இன்னமே என்ன பேட்டியில் கொடுக்க போறியா என்னன்னு தெரியல. என்ன சொல்ல சொல்றியா? அதான் எனக்கு ரொம்ப திக்கு திக்குங்குது.
சாப்பிட போறோம்.
சாப்பிட எங்கே சாப்பிட போகிறேன்? யார் சாப்பாடு கொடுக்குறா?
ரொம்ப இன்னைக்கு சாப்பிட போறோம்.
எவ்வளோ கொழுப்பை பற்றியா? எம்பிட்டு பைசா கொடுக்குறாங்கன்னு தெரியல.
எங்களெல்லாம் எடுக்கிறியா?
எடுத்துக்கிட்டே இருக்கிறோம். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இங்கே பாருமா, என்னம்மா இப்படியே எடுத்துக்கிட்டு.
அம்மா, ராணி அம்மா, இந்த அம்மாவுக்கு எந்த ஊரு?
எந்த இது?
இது கை கட்டுது.
வெள்ளக்குடி, வெள்ளக்குடி.
வெள்ளக்குடி அம்மா, வாங்க வாங்க. மரியாதையெல்லாம் போதும், வாங்க.
மரியாதையெல்லாம் போதுமா? இல்லை, எடு எடு. நாங்களாம் கையை கட்டிக்கிறோம். பட்டமா இப்படி போட்டிருக்கேன் நேரா.
ஐயா, அங்க போறியே? இங்க
அது மறந்துட வேண்டியா இருக்குப்பா. தெரிய மாட்டேங்குது. நண்டு வேணுமா? நல்லா வளப்பானா இருக்கு, தூக்கி போடவா?
ஏ, கொண்டம்மா.
பூங்காற்று நீ போற வழி தென்கிழக்கோ, தென்கிழக்கு வாசமல்லி, உன்னை தேடி வந்து தூது சொல்லு. பாதமல நோகுமுன்னு பாடு எடுத்து.
சூப்பரா அண்ணா.
பா, பயங்கரமாக இருக்குது பனைமரம். ஐயோ, அது வேற. களை எடுத்து முடிச்சிட்டோம். இப்போ எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க.